வணக்கம். ஒரு வழியாக முடிவுக்கு வருகின்றது விஜய் அவர்களுடைய நாம் தமிழர் கட்சியின் ஒரு ஆதரவு நிலைப்பாடு. காரணம் என்னவென்று சொன்னால், அவர்கள் தற்போது வெளியிட்டிருக்கின்ற அந்த அறிக்கையில் இந்த வருக நடக்க இருக்கின்ற விக்கிரவாண்டி தேர்தலில் எந்த ஒரு கட்சிக்கும் தாங்கள் ஆதரவு இல்லை என்றும் தங்களுடைய முழு கவனமும் வருகின்ற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தேர்தலை ஒட்டித்தான் இருக்கும் என்று கூறியதன் பின்பு நாம் தமிழர் கட்சி விஜய் அவர்களுடைய கட்சியை பெரிதாக பேசுவதையோ அல்லது அவர்களை பற்றிய ஒரு ஆதரவு நிலைப்பாடை எடுப்பதையோ தவிர்ப்பதுதான் நாம் தமிழர் கட்சியை பொறுத்த வரைக்கும் ஒரு நன்மையான செயலாக இருக்கும் என்பதுதான் பலருடைய கருத்தாக இருக்கின்றது. அத்தோடு விஜய் அவர்களுடைய தமிழக வெற்றி கழகமும் நாம் தமிழர் கட்சியும் இணைந்து போட்டியிடுவது பெரும்பாலான தம்பிகள் மத்தியில், நாம் தமிழர் கட்சியினுடைய உறுப்பினர்கள் மத்தியில் ஒரு விருப்பமின்மை தான் காரணமாக இருக்கின்றது. காரணம் என்னவென்று சொன்னால், எப்பொழுது நாம் தமிழர் கட்சியும் சரி விஜய் அவருடைய கட்சியும் இணைந்து ஒரு செய்தி வருகின்ற போது அதை அந்த வீடியோக்கு கீழ் வருகின்ற பெரும்பாலான கருத்துக்கள் நாம் தமிழர் கட்சியின் தனிச்சிறப்பே வந்து தனித்து போட்டியிடுவது தான். இந்த அடிப்படையில் நாம் தமிழர் கட்சி எப்பொழுதுமே தனித்து போட்டியிட்டு வெற்றி பெறுவதுதான் தா நாம் தமிழர் கட்சியினுடைய மிகப்பெரிய சிறப்பாக இருக்கும் என்பதுதான் பலருடைய ஒரு கருத்தாகவும் பலருடைய ஆசையாகவும் இருக்கின்றது. அது உண்மையும் கூடத்தான். ஏன்னு சொன்னால், இத்தனை வருடமாக தனியே போட்டியிட்ட ஒரு கட்சி மற்றொருவருடைய வரவுக்காக காத்திருப்பது என்பது இத்தனை வருட இந்த போராட்டம், இந்த வளர்ச்சிக்கு அது ஒரு இழுக்காகத்தான் இருக்கின்றது. மற்றும்படி விஜய் அவர்கள் இன்னுமே அவருடைய கோட்பாடுகளோ அல்லது கொள்கைகளோ கூறாத இடத்தில் இப்பொழுதே விஜயை அனுசரித்து போவதும் அல்லது விஜய்க்கு விஜயினுடைய வருகை தான் நாம் தமிழர் கட்சியின் ஒரு பலமாக இருக்கும் என்று நினைப்பதும் அது வந்து ஒரு முட்டாள்தனமான விடயம்தான். அது காலப்போக்கில் அவருக்கு தேவைப்படும் பட்சத்தில் நாம் தமிழரை அணுகினால் நாம் தமிழர் கட்சி அதுக்குரிய முன்னெடுப்புகளை எடுக்க வேண்டுமே தவிர, இன்னும் பல வருடங்கள் இருக்கின்ற நிலையில் கூட இப்பொழுது விஜய் அவர்களுடைய கட்சிக்கு முட்டு கொடுப்பது என்பது பல தம்பிமார் மத்தியில் ஒரு வெறுப்புத்தன்மையை தான் உருவாக்கி இருக்கிறது.